சொர்க்கத்தின் செல்வக் களஞ்சியத்தின் அதிபதி குபேரன். குபேரன் தனது அளவிலா செல்வத்தை பெருமையாகக் கருதினார். ஆனால் அவர் ஒரு மறைமுகக் கஞ்சன். தனது செல்வமும் செழிப்பும் உலகம் அறிய ஒரு பெரிய விழா நடத்தி அனைத்து தேவர்களையும் அழைத்தார். விருந்தில் தேவர்கள் மகிழ்ந்து குபேரனை புகழ்ந்தாலும் அவர் திருப்தி அடையவில்லை. சிவபெருமான்தான் வந்து பாராட்ட வேண்டும் என்ற ஆசையுடன் அவரை விருந்துக்கு அழைக்க கைலாசத்திற்கே சென்றார். சிவன் குபேரனின் அகந்தையை உணர்ந்து தன் பரிவாரங்களுடன் வருவதாகக் கூறினார். குபேரன் தயங்கி அவர் மட்டும் வருமாறு கேட்டாலும் சிவன் மறுத்தார். இறுதியில் தனது மகன் விநாயகரை பிரதிநிதியாக அனுப்பத் தயாராக இருப்பதாகச் சொல்ல குபேரன் மகிழ்ச்சியடைந்தார். அரண்மனையை அடைந்த குபேரன் விநாயகனுக்கு தனது செல்வச் சிறப்பைக் காண்பித்தார். ஆனால் விநாயகன் பசியாக இருப்பதாகக் கூறி உணவகத்திற்குச் சென்று அமர்ந்தார். குபேரன் பணியாளர்களை உணவு கொண்டு வரச் சொன்னார். தங்கத் தட்டுகளில் பலவித உணவுகள் வந்தன. ஆனால் அதுவும் உடனடியாக விநாயகனின் வாய்க்குள் மறைந்தது. ஒருவர் போதும் என்று சொல்லும் வரை அவருக்கு உணவளிப்பது வழக்கம். எனவே குபேரன் தொடர்ந்து உத்தரவிட உணவு உள்ளிருந்து வந்து கொண்டே இருந்தது. விநாயகன் உட்கொண்டே இருந்தார். இறுதியாக சமையலறை முற்றிலும் காலியானது. குபேரன் விநாயகனிடம் ஒரு பருக்கை உணவு கூட இல்லை என்று கூறினான். தான் அளித்த வாக்குறுதியின்படி குபேரன் தனக்கு உணவளிக்க முடியாமல் தனது பசியை போக்க முடியாததால் விநாயகன் கோபமடைந்தார். அவர் தன் கையில் கிடைத்ததையெல்லாம் சாப்பிடத் தொடங்கினார். குபேரன் பெருமையாகப் பேசிக் கொண்டிருந்த பொன் பாத்திரங்கள், அழகான தளபாடங்கள் மற்றும் அரண்மனையின் தூண்கள் கூட விநாயகனின் வாய்க்குள் மறைந்தன. குபேரன் பயந்து நடுங்கினான். அவன் இப்போது தனது தவறை உணர்ந்து விநாயகன் பின்னால் ஓடிவர கைலாசத்திற்கு ஓடினான். கைலாசத்தை அடைந்ததும் குபேரன் பணிவுடன் சிவபெருமானின் கால்களில் விழுந்தான். தனது அகங்காரத்தை மன்னித்து விநாயகனின் கோபத்திலிருந்து தன்னை காப்பாற்றும்படி அவன் இறைவனிடம் கெஞ்சினான். பார்வதி தேவி ஒரு கைப்பிடி அரிசியை விநாயகனுக்கு கொடுத்தார். அப்போதே விநாயகனின் பசி அடங்கியது. அப்போது குபேரனுக்கு புரிந்தது. விழா என்பது விருந்தினருக்கான கொண்டாட்டம், அகந்தை காட்டும் அரங்கமல்ல. பகிர்ந்தபோதுதான் செல்வம் பரிசாகிறது, அதிகாரம் அல்ல. அகந்தை அழிவுக்கு வாசல். கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பகிர்ந்தால்தான் செல்வம் ஆசீர்வாதமாகும்.